வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு அன்னை வேளாங்கண்ணி பன்னோக்கு மருத்துவமனை, அன்னை வேளாங்கண்ணி இரத்த வங்கி திருநெல்வேலி மற்றும் ரோட்டரி கிளப் திருநெல்வேலி டவுன் மற்றும் ஸ்டார் கிளைகள் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமை நெல்லை பாளை அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனையில் ஜூன் 14ஆம் தேதி நடத்தினார்கள். இம்முகாமில் 50க்கும் மேற்பட்ட இரத்த கொடை தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். இம்முகாமின் சிறப்பம்சமாக இயற்கையை பாதுகாக்கும் வகையில் 50க்கும் மேற்பட்ட நிழல் தரும் மரக்கன்றுகள் அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை வளாகத்தில் நடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை இயக்குநர்கள் மருத்துவர் ஜி ஜி செல்வன், மருத்துவர் அந்தோணிராஜ், மருத்துவர் பிரான்சிஸ் ராய், மருத்துவர்கள், ஊழியர்கள், ரோட்டரி கிளப் திருநெல்வேலி டவுன் மற்றும் ஸ்டார் உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். விழாவில் இரத்த தான கொடையாளிகள் மற்றும் அவர்களின் சங்கத்தினருக்கு பட்டயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார்கள்.
இன்னைக்கு வந்து முக்கியமாக என்னன்னா மூணு விஷயங்கள் தெரியணும். ஒன்று வந்து ரத்த தானம் வந்து முன்னாடி மாதிரி விலை கொடுத்து நம்ம வாங்க முடியாது. ரத்தம் வந்து ஒன்லி வாலண்டியர்ஸ் வந்து கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்களும் நானும் ரத்தம் கொடுத்தா மட்டும்தான் ஒரு ஆள் ரத்தம் தேவைப்படுறதுக்கு முடியும். இந்தியாவில் ரெண்டாவது விஷயம், கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 10 லட்சம் யூனிட் பிளட்டு தேவைக்கு கம்மியாக இருக்குது. ஸோ 10 லட்சம் பேர் உயிர்களை காப்பாற்றுறதுக்கு நம்மளால் இயலாமல் இருக்குது. மூணாவது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இது அதாவது 18 வயசுலேருந்து 65 வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் ரத்தம் தானம் செய்யலாம். அப்படி நீங்கள் ரத்த தானம் செய்கிறனால நாங்கள் எடுக்கக்கூடிய ரத்த அளவு வந்து 350 மில்லி தான். இது கிட்டத்தட்ட 3 மணி நேரத்தில் திருப்பி சரியாயிடும். ரத்த தானம் யார் கொடுக்க முடியாதுன்னா ரெண்டே பேர் தான் கொடுக்க முடியாது. ஒன்று, உங்களுக்கு ஒரு சீரியஸான வியாதி, இப்போ கேன்சரோ இல்லை வந்து உங்களுக்கு வலிப்போ இல்லை ஹார்ட் டிசீஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரத்த தானம் கொடுக்க முடியாது. இல்லை ஒரு ஜெயிலில் இருக்கிறவரால ரத்த தானம். இதை தவிர்த்து நம்ம யார் வேணாலும் ரத்த தானம் கொடுக்கலாம். இதுக்கு என்ன இருக்கணும்? நமக்கு 18லேருந்து 45 வயசு வரை இருக்கணும். 45 கிலோ குறையாம நம்ம வெயிட் இருக்கணும். நம்ம ரத்தத்தோட அளவு வந்து 12.5 மில்லிகிராமுக்கு அதிகமாக இருக்கணும். இன்னொன்று, நீங்கள் வந்து ரத்தம் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம்? 58 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் ரத்தம் கொடுக்கலாம். ஸோ வருஷத்துக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம 6 வாட்டியிலேருந்து 7 வாட்டி வரை ரத்தம் கொடுக்கலாம். இப்போ இந்த ரத்தம் கொடுக்குறனால நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ரத்தம் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹெல்த் செக்கப் அந்த பிளட் பேங்க்கு பண்ணி கொடுக்குது. ஸோ வந்து நம்ம ரத்த வங்கி வந்து 16ல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கடந்த 4 வருஷம் கோவிடுக்கு அப்புறம் 2020லேருந்து இப்போ 2024க்குள்ளே கிட்டத்தட்ட 26,000 யூனிட் பிளட்டு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் வேறு வேறு இடங்கள்ல நாங்கள் கொடுத்துருக்குறோம். முக்கியமாக வந்து நம்ம வந்து இந்த ரத்த தானம் கொடுக்கறதோட அவேர்னஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரோட்டரி சங்கம் மூலமாகவும், அது கூட வந்து எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற இந்த வாலண்டரி டோனர்ஸ் அவங்கள வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து கௌரவிச்சோம். இதில் வந்து முக்கியமாக 3 பேர். ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட கடந்த 8 வருஷத்தில் அவர் வந்து 74 யூனிட் பிளட்டு கொடுத்துருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து 50 யூனிட் பிளட்டு கொடுத்துருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து 38 யூனிட் பிளட்டு கொடுத்துருக்காரு. இவங்க எல்லாரும் இந்த மாதிரி பிளட்டு கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாதுன்றதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. இது போக எங்கள் கூட நிற்கிற இந்த வாலண்டரி பிளட் டொனேஷன் ஆர்கனைசேஷன்ஸ் இவங்க தான் எங்களுக்கு வந்து இரத்த தான முகாம்கள் நடத்துறதுக்கு உதவியாக இருக்கிறது. அவங்களையும் இன்னைக்கு நாங்கள் கௌரவிச்சோம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.